பிரியாக்குட்டி, இன்னைக்கு என்ன சமையல் ரெடியா?
ஏய், இப்போ தானே கொண்டு வந்து கொடுத்தீங்க.
என்ன கொண்டு வந்து கொடுத்தேன்?
Vlog என்ன என்ன இது?
அப்படியே விளாக் எடுத்துக்கலாம்.
என்ன vlog எடுக்கிறீங்க?
நீ உன் கையால் நீ செய்யும் சிக்கன் கிரேவி நன் நன்றாக இருக்குமா இல்லை கன்றாவியாக இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட்.
சரி, ஓ சிக்கன் கிரேவி செய்யும் முறையா? நான் எல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, போங்க.
ஏ இல்லை, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சும்மா சும்மா.
நீயே செய்.
ஓ, சாப்பாடு ரெடியா? சாப்பாடு வச்சிட்டியா?
சாப்பாடு வச்சேன். சிக்கன் வந்து கழுவுங்க.
சிக்கன் கிடைக்கவே இல்லை தெரியுமா?
இப்போ அங்கே பாரு, நான் வீடியோவில் தெரியுமா?
சரி, சிக்கன்.
இப்போ வந்து இப்போ என்ன அப்படின்னா, இப்போ சிக்கன் கிரேவி vlog வந்து நீங்கள் போட போகிறீங்க.
ஆமாம்,
செய்யும் முறை செய்யும் முறை மட்டும்தானே?
செயல்முறை,
என்ன செயல்முறை?
சமையல் செய்யும் முறை.
ஆ ஓகே, நான் அதுக்குள்ளே இதெல்லாம் கட் பண்ணி வச்சுறேன். ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
கட் பண்ணி கட் பண்ண அப்படியே கண்டிப்பாக போயிட்டே இருக்கு. கட் பண்ணியா?
வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வைக்கிறேன், அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க.
வெங்காயம் நான் கட் பண்ணுறேன்.
சரி வாங்க, நான் சிக்கன் கழுவுறக்குள்ளே நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க.
அடுத்து ஆமாக்களே, அப்போனா தான் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழரை ஆகுது. நம்மளாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா தான் ஒரு எட்டு மணிக்கு ரெடி ஆகும். இல்லைன்னா பத்து மணிக்கு தான் ரெடி ஆகும். கேட்டால் நீங்கள் வாய் பேசாத வா வாங்குற பார்த்தீங்களா?
வாங்க வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம்,
ஸ்டாண்ட் எங்கே வச்சேன்?
ஸ்டாண்ட் ஆகும் இடுப்பு.
இடுப்பில் வச்சிருக்கியா? ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே கிடக்குது. சார், மழை பெஞ்சு துணியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து உள்ளே போட்டு வச்சிருக்குது. எங்கள் வீட்டு குட்டி இங்கே என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு, விளையாண்டுட்டு இருக்கிறா பாப்பா. டிவி ஊமை படம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஏன்னா vlog போகுதுல்ல.
நீங்கள் மீன் குட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, மீன் குட்டியெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
என்னடா கத்திரிக்கோள் வச்சு என்னமோ பண்ணுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பீஸ் வந்து போடுறது வந்து பெருசு பெருசாக போட்டுருவாங்க, வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும்.
பிரியாவை பொறுத்த வரைக்கும் எப்படிங்களா, எப்படி தெரியுங்களா, யார் என்ன வேலை செஞ்சாலும் திருப்பி ஒரு தடவை அவள் செய்வா.
அதனால குட்டி குட்டியாக வெட்டுவேன். அதை திருப்பி இன்னொரு தடவை நான் செய்யணும்.
அது அவளோட ஹேபிட்டு.
இயல்பான குணம்.
அது எப்படி ஏன்னு தெரியாது. அது எப்போ இருக்கு, அது நானே செஞ்சாலாகட்டும், அது யார் செஞ்சாலும் சரி, அவங்க செஞ்ச வேலையை திருப்பி அவளாக அதை மறுபடியும் செஞ்சால் மட்டும்தான் அவளுக்கு திருப்தி ஆகும். அது ஏன்னு தெரியாது.
எனக்கும் தெரியாதுங்க.
அதைத்தானே எங்களுக்கும் தெரியல. அதனால் அந்த வேலையை எங்களை செய்ய சொல்கிறேன்னு தெரியல எங்களுக்கு.
கறி வெட்டுறதெல்லாம் நான் என்னென்ன நானா போனேன், நான் போனனாலுமே நான் வெட்டி தான், நான் திருப்பி வந்து வீட்டில் வெட்டாத.
இல்லை, எங்கள் வீட்டில் தான் இப்படி தானா, இல்லை உங்கள் வீட்டில் எப்படின்னு தெரியல. லேடிஸ் ஒரு வேலை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்னதான் செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஏதோ ஒரு சொல்லி மறுபடியும் அதை அவங்க திருப்பி செய்வாங்க. இப்போ சிக்கன் வந்ததுக்கு இன்னும் ஒன்றும் பேசாமல் இருக்கா? அதிசயம் தான் இது. இல்லைன்னா நேரம் என்ன நீ கறி இதெல்லாம் பார்க்க மாட்டியா?
இல்லை இல்லை, இப்போ vlog போகிறனால தான் பேசல. இப்போ நான் கட் பண்ணி தூக்கி வீசிட்டு தான் இருக்கேன்.
பார்த்தீங்களா, கறி எட்டு அரை கிலோ, அதுலேயே கால் கிலோ வெட்டியே வீசி எரிஞ்சிருவா. ஏய், அவங்க ஃப்ரெஷ்ஷாக உரிச்சு வெட்டி கொடுத்தாங்க தெரியுமா?
கொழுப்பெல்லாம் போடாதீங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே நீங்கள்.
ஆ, அவங்க அவன் அப்போ அதில் தான் அவங்க வருமானம்.
டென்ஷன் ஆயிடுவேன்.
அவங்க அவங்க வருமானத்தை அவங்க பார்ப்பாங்கல்ல.
எனக்கு கொழுப்புலையா வருமானம்? என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ? கொழுப்பெல்லாம் யாராவது போட்டு வருமானம் பார்ப்பாங்களா? இப்போ இங்கே என்ன என்ன சண்டை கட்டுறதுக்கு வந்தீங்களா?
சரி, வெங்காயம் கட் பண்ண சொன்னா
வெங்காயம் ஆல்ரெடி நான் உரிச்சு தான் வச்சிருக்கேன். அது சும்மா கட கடன்னு கட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
நான் வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கவே,
ம், எல்லாத்துக்கெல்லாம் தண்ணி வருமா?
ஏன் கண்ணில் தான் தண்ணி வரும், எல்லாத்துக்கும் தண்ணி இருக்காது. எப்படி பொடி பொடியாவா ரெண்டு ரெண்டாவா நீள் நீளமாவா?
நீள நீளமாக எவ்வளோ நீளமானு கேட்டீங்கன்னா சப்புன்னு அரைஞ்சிருவேன். தெரியும், நீ தான் கேட்பேன் தெரியும்.
கருக போ கருத்துக்களை கச்சிதமாக கவ்விக்கொள்கிறாய்.
கிச்சன் விளாக் வந்து போட சொல்லியிருக்காங்க.
கிச்சன் பிளாக்கா?
ஆமாம், கிச்சன் கிச்சன் டூர் போடலான்னு நினச்சேன்.
கிச்சன் பிளாக்னா கிச்சன் டூர். ம்
இப்போ நம்மளுக்கு நேரம் சரியில்லை, இன்னொரு நாலஞ்சு விளாக் கழிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடலை.
ம்
கிச்சன் விளாகு கசகசன்னு தான் இருக்கும், போடலாம்.
கிச்சன்னா கசகசன்னு தான் இருக்கும். பல பலன்னு இருக்கிறதுக்கு நீ என்ன பாத்திர கடையாக வச்சிருக்கிற?
ஆமாம். ஆனால் நான் ஆனாங்க எங்கள் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட பிளாஸ்டிக் டப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே சில்வரில் வாங்கினேன். ஓகேங்களா?
அவன் என்ன ஒரு நிமிஷம் பாரு, என்னதான் சில்வரில் பொறுக்கி பொறுக்கி எடுத்தாலும் கடைசியில் என்ன பண்ணுவா தெரியுங்களா?
கா
மறுபடியும் எங்கேயாவது போனோம்னா நாலு பிளாஸ்டிக் டப்பாவை தூக்கிட்டு தான் வருவா.
ஏய், இப்போ அங்கே எங்கே பிளாஸ்டிக் டப்பா இருக்கு? அங்கே பாரு.
அப்புறம் ஏன் க கடைக்கு போனால் மட்டும் சில்வர்
அது ஏன்னு தெரிலங்க எனக்கு. அந்த டிமார்ட் போனால் அந்த ஒரு டசனாவது எப்பயாவது தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு அழகா இருக்கு தெரியுமா?
இங்கே இங்கே இருக்கிற சில்வர் டப்பானே மல்லிகை ஜாமான் இல்லாமல் சும்மா கிடக்குது.
ஆமாம், உண்மையாலுமே நிறைய சில்வர் சொம்பு மேலே இருக்கு எங்களோட பாக்க.
ம் அதை விட்டு அதை விட்டு போட்டு இன்னும் மறுபடியும் பிளாஸ்டிக் வாங்கிட்டு என்ன பண்ணுறது?
ம்
இதில் ஒன்றும் இல்லை, இங்கே இப்போ டூர் விளக்கு இந்த செகண்ட் போட சொல்லுங்க. கிச்சன் டூர் எத்த இருக்கிற சம்பளம் எத்தனை சம்பளம் எத்தனைலாம் காலியாக தான் இருக்கும். அதான் உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாம் பத்து பத்து ரூபா பாக்கெட்டு. அது அது டப்பாவில் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா அதைத்தான் நானும் சொல்றேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது ரூபாய்க்கு தான் வாங்குறேன். கல்லுல இருந்து எல்லாமே இருபது ரூபாய்க்கு தான் வாங்குறேன். எதுக்கு இந்த சம்பளம் எல்லாத்தையும் கழுவி நீட்டாக தொடச்சி மேலே கவுத்தி வச்சிடலாம், குட்டி குட்டி டப்பா வாங்கி அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ அப்புறம் எதுக்கு இந்த சில்வர் டப்பா வாங்கினேன்?
இது வந்து நீட்டாக இருக்கும் அப்படின்னு வாங்கினேன். ஆனால் எனக்கு
சரி, திடீர்னு மனசு மாதிரி எல்லாம் ஒவ்வொரு கிலோ வாங்கலாங்கும் போது மறுபடியும் மேலே இருந்து போய்கிட்டு இருப்பியா?
ஒரு கிலோ நானு புழிஞ்சிரும்.
நீதான் ஒருவேளை பெரிய ஆளாகி நீ நிறையா வருமானம் பார்த்துட்டு.
ஏ இதுவே ஓவரால்ல இருக்கு. இப்போ என்னமோ வருமானமே இல்லாமல் நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்ற. எப்பவுமே நான் இப்படிதான் வாங்குவேன். என்ன கல்யாணம் ஆன புதுசுல தாங்க வாங்கணும். அது அரை அரை கிலோ தான் வாங்கினேன்.
ம்
கால் கிலோ வாங்கினேன் ஃபர்ஸ்ட், அப்புறம் அரை கிலோ வாங்கினேன்.
இல்லை அப்படியே வாங்கினாலும் மூணு நாலு மாதம் தாட்டிடணும்.
ஒரு தடவை எத்தனை மாசம் தாட்டினேன்? ஒன்பது மாசம் தாட்டினேன்.
ம் அது எங்கே வீடு புண்ணியாச்சனிக்கா?
அங்க பொங்கலூர்ல. ஆஹ் பொங்கலூர்ல இருக்கையிலேயே அப்படிதான் இருந்தேன்.
ஆ
அப்புறம் வீடு புனியாஞ்சனைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்கினது ஒன்றரை வருஷத்துக்கு தாட்டினேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கி ஒன்றரை வருஷத்துக்கு தாட்டிருக்கேன். அப்ப எப்படி குடும்பம் நடத்திருப்பேன் பாருங்க.
இங்கே வர்ற வரைக்கும் இருந்துச்சு, இங்கே வர்ற வரைக்கும் இருந்துச்சு.
ஆஹ் இங்க வந்துமே கரம் மசாலா எல்லாம் முடியாம இருந்துச்சு. ஏன்னா கால் கிலோ பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதனால.
ம்
ஏங்க இது சிக்கன் கிரேவி விளாகுங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை அமுத்துங்க போய்.
பரவாயில்ல.
ஏ அமுத்துங்க, சிக்கன் கிரேவி விளாக் தான் எடுக்கணும்.
சிக்கன் கிரேவி அடுப்படையில் எப்படி செய்வது?
ஆ, அடுப்பு பற்ற வச்சு தான்
முதலில் அடுப்பை நன்றாக பற்ற வைத்துக் கொள்ள வேண்டும்.
சிக்கனை கழுவ வேண்டும் முதலில்.
வாங்கிட்டு வந்த சிக்கனை மீண்டும் ரெண்டு முறை வெட்ட வேண்டும். ஏ விசில் அடிக்க போகுது.
நீங்க அப்படி பண்ணீங்கன்னா விசில் அடிச்சு நீங்க முதல்ல தள்ளுங்க அக்கிட்டால ஒரு நிமிஷம் போங்க.
ஏ நான் இங்கே தாண்டி இருக்கிறேன், அங்கே நடி எது வாங்கிக்கும் பாரு.
அப்படி இது பண்ணீங்கன்னா இதாயிக்குமாமா.
உனக்கு இடம் இல்லாமல் அடுப்புலேயே வச்சு நான் காயெல்லாம் வெட்டிட்டேன். விசில் அடிச்சிருச்சு. ஓகே, என் வேலை முடிஞ்சிருந்தா இன்னும் அஞ்சு நிமிஷம் ரெடி ஆயிருக்கணும்.
தள்ளிக்கிங்க தள்ளிக்கிங்க தள்ளி நான் எடுத்துக்கிறேங்க.
ஆ பாரு, நான் வேலை அப்படியே க்ளீனாக அப்படியே செக் பண்ணி எல்லாம் தொடச்சி கழுவி வச்சுட்டேன்.
இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் சிக்கன் கிரேவி.
ஆ, அஞ்சு நிமிஷத்துல ரெடியாக இருக்கு. நானா கொதிக்கணும்.
நீ கொதி கொதிக்காமல் போய் குதி எங்கேயாவது போய்.
சப்புன்னு அரைஞ்சிரும்.
வடைச்சட்டியை அடுப்பில் வைக்க வேண்டும் சொன்னையா? அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டாங்க. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு
என்ன காயுது?
காயட்டும். நீங்களும் கூட சேர்ந்து காயுங்க.
அதானே எலி, என்ன எலி என்ன எலிதான் காயுது, எலி புழுக்கு எது காயுதுங்கிற மாதிரி தான். நீ சமைக்கிறத நீ செய்கிற, உன் கூட இருந்து நானும் காஞ்சிட்டு இருக்கேன் பாருங்க. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, நல்லா வாட்ச் பண்ணுங்க பாருங்க. அவ்வளோ நல்லா பாருங்க. எல்லா டப்பாவும் அடுப்பு வைக்கிற ஒவ்வொரு டப்பாலையும் ஒன்றுமே இல்லை. இருக்கிறதே இங்கே ஆறு டப்பா தான், பாக்கி டப்பா மேலே இருக்குது. அடி அங்கே பாருங்க, சவுண்டு தான் கேட்கல. ஏதோ ரெண்டு குண்டு முறுக்கு மாதிரி இருக்குல்ல சோம்பா.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஐயோ முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன் நான் கூட.
ஆ இவ்வளோதான், இதுதான் இதுதான் கண்டிஷனு. பாருங்க,
ம் தள்ளிக்கிங்க, கொஞ்சம் தள்ளிங்க.
ஒன்றும் இல்லை. இந்த விளாக்ல உங்களுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை காமிக்கிறேன் பாருங்க. பிரியா இருந்தேன் பாருங்க, நல்லா பாருங்க.
என்ன
நான் சொல்லலை, இப்போ சொன்னால் உஷாராக்கிவா. இப்போ என்ன காஞ்சிருச்சு? அடுத்து
பட்டை கிராம்பு சோம்பு
பட்டை கிராம்பு சாம்பு சைஸு சோம்பு போட்டு போட்டுருங்க.
சோம்பு எல்லாம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுருங்க. போட்டு
நல்லா அது பொரியணும். அதுக்கப்புறம் முனிஸ் வெட்டி வச்சு வெங்காயத்தை போடணும். வெங்காயமும் கருவேப்பிலையும்.
முனிச பேர் எழுதி விட்டுக்க. வெங்காயம் போட்டுக்க.
நான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருந்தால் அதுக்கு நான் தான் காரணமாக இருப்பேன்.
எதுக்கு வெங்காயம் தக்காளி வெட்டி கொடுத்ததுக்கா?
என்னென்ன வெங்காயம் தக்காளி வெட்டுறதுலேயே ஒரு நாசுக்கான விஷயம் இருக்குது தெரியுமா?
ஆ என்ன நான் சொல்லிட்டு
அதிலே ஒரு கைப்பக்குவம் இருக்குது. எல்லாத்துக்கும் அந்த கைப்பக்குவம் வந்துடாது.
ஏதாவது சொல்லிடுவேன்.
நீ என்ன சொன்னாலும் அதான் உண்மை. வேணா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவாங்க பாரு, வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்கு ஒரு கைப்பக்குவம் வேணும்.
வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறட்டும்.
ஆமாம், அது மாதிரி என்ன மாதிரி நல்லா கலரா. அதுக்குள்ளே அடுப்பில் பொன்னிறமாக மாறணும் விட்டுட்டு ஓடி போயிட்டா. அது பொன்னிறமாக மாறணுமாமாங்க. நம்ம இங்கே பாருங்க, இந்த கரண்டி நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் குழம்பு கரண்டின்னு. கடைசியில் சிக்கன் கிரேவி செஞ்சதுக்கப்புறம் இதே தான் குழம்பு கரண்டியே போட்டுப்பா. அல்லுனா குழம்பு கீழே போயிடும்.
ஆ
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. இதே கரண்டியை தான் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்.
லைட் போகையில்
ம் ஆ பொன்னிறம் ஆயிடுச்சா?
ம் ஓகே, இந்த அளவுக்கு வந்துருச்சா? வந்தோடனே இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, வணக்கி வச்ச தக்காளி எடுத்து சொங்க இல்லையா?
இருடா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
நான் கடையில் வாங்கிட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சப்புன்னு அரைஞ்சிடும். இப்போ தான் நான் அரைச்சேன்.
இஞ்சி பூண்டு நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அது
ஓ கடையில் ஏன் இது என்னன்னு வம்பா இருக்கே. நல்லா ஒன்றரை டீஸ்பூன் தாராளமாக போட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுற அளவுக்கு டேஸ்ட்டும் மனமும் நல்லா இருக்குங்க.
ஆமாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு.
இது வடச்சட்டிவா?
ஆமாம் சிந்தாது.
திருப்பினா சிந்திராது.
போதும், நீ ரொம்ப திருப்புற.
இருங்க, அது அடியில் பிடிச்சிக்கும், கருந்த மாதிரி ஆயிரும்.
அப்படியாவது அதுக்காக பிடிக்கட்டுமே.
ஆ இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
ஆமாம், ஏன்னா அப்புறமேல் போட்டிங்கன்னா கருகி போயிடாம இப்பயே தக்காளி போட்டுருங்க. நல்லா முடிந்த அளவுக்கு இதுக்கே பேச அம்மிக்கல சில சின்ன சின்ன நச்சிட வேண்டியதானே. அம்மா வயிற்றுல குத்திட்டாங்க.
நல்லா வேகட்டும் தக்காளி.
ம், தக்காளி நன்றாக வேகட்டும்.
தக்காளியை நன்றாக வேக விட்டு அரித்து வைத்த கோழியை உள்ளே கொட்டி கிண்டி அப்படியே எடுத்து என் மாமா வாயில் வைக்க வேண்டும்.
ஆமாம், நான் தான் தம்பி, நீ திங்க மாட்டேன் பாவம்.
ஆ நான் எனக்கு பிடிக்காது.
திங்க மாட்டேல இந்த வாய் பாப்பா, இந்த நல்ல வாய் நார வாய் வாயில் மட்டும் வைக்கட்டும்.
I don't I don't like it.
சுருக்குன்னு கம்பி காய் வச்சு நாக்கில் இழுத்து உள்ள. அடுத்து என்ன என்ன எடுத்துட்டு தெரியுங்களா? மஞ்சள் தூள். எங்கள் வீட்டில் உண்மையிலேங்க அத்தனை பாக்ஸும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுறது சில்வர் டப்பாலாம் வாங்கினா. ஆனால் இத்தனையும் ஒரு ஏய் மொத்தமாக போட்டு வைக்கிறது வாங்கினேன்.
ஏய் இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து இது போடுறது வாங்க.
ம், அஞ்சரை பெட்டி.
ஆஹா, இது நம்ம முன்னாடி வாங்கிக்கிறது. அஞ்சரை பெட்டி எப்ப இருந்திருக்கு? ரொம்ப நாள்.
அது ஏன் பெரிய அஞ்சரை பெட்டின்னு வந்துச்சு? ஆறரை பெட்டி ஏழரை பெட்டின்னு வைக்கலாம்ல.
இருந்தா இப்படியெல்லாம் லூஸ் தனமா யாராவது கேள்வி வைப்பாங்கன்னு தான் வச்சிருக்காங்க.
ஏய், அஞ்சரை பெட்டின்னு ஏன் பேர் வந்துச்சு? யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க உண்மையிலே.
ஆ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, எனக்கு தெரியல.
ஒரு ஆறரை பெட்டின்னு வச்சிருக்கா, ஏழரை பெட்டின்னு வச்சிருக்கலாம், இல்லை டப்பா பாக்ஸ்னு வச்சிருக்கலாம்.
அந்த அப்பா பாக்ஸ் ஐயோ நீங்க இருக்கீங்களேங்க.
ம், இது என்ன பொடி?
இந்த விஷப்பொடி.
ஏய், இப்போ என்னென்ன பொடி போடுங்க முதல்ல சொல்லு.
இருங்க, கொட்டமாக சொல்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறமா வந்து சாம்பார் தூள், மல்லித்தூள்,
ம், அப்புறம் சாம்பார் தூளா? குழம்பு வச்ச மாதிரி தான், இந்த குழம்பு சாப்பிட்ட மாதிரி தான்.
ஏ சிக்கன் மசாலா
ம், அடியில் பிடிச்சிச்சு.
அதுக்காக பிடிக்குதா?
நான் என்ன சிரிப்பு வந்துருச்சு எனக்கு.
ஏ
நல்லா சட்டி இப்படி சுரண்ட வேண்டும்.
ஏ
கொத்து கொத்து என்று கொத்த வேண்டும். கொத்து புரோட்டா மாதிரி.
கொத்த தெரியாதவன் அம்மிக்கல்லை கொத்தியது போல் என் கட்சிக்காரர் மண்டையை கொத்தி உள்ளார்.
அப்படியும் கொத்த முடியலையா? என்ன வச்சு கொத்தலாம்?
ஓகே, இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கழுவி வச்சிருக்கிற சிக்கன் வந்து உள்ளே போட்டுக்கலாம்.
அடுத்து பொடியெல்லாம் போடலையா?
ஆஹ் இது அந்த தண்ணி வந்து இதாகும், அதுக்கப்புறம் தான் பொடி போடணும். நான் அப்படி தான் போடுவேன். அப்படியே போட்டோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்கும் ஒரு மாதிரி. தலைக்கு கை கழுவிக்கிறேன் ஒரே நிமிஷம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணணும் அப்பப்போ.
இல்லை, இப்போ சிக்கன் போட்டேன்ல, ஹைஜீனிக் ஆயிரும்.
என்னாச்சு இன்னைக்கு?
ஹைஜீனிக்.
நைட்டு திங்கிற ஹைஜீனிக் ஆகாதாமா?
ம்
கை கழுவுலைன்னா ஹைஜீனிக் ஆகி ஹைஜீனிக் ஆயிருமாம்மா. நன்றாக கிண்ட வேண்டும். ஏங்க வீடியோ எடுக்க எடுக்கவே இங்கே நாக்கு ஊறுது எனக்கு வேறு.
உன்னை போய் வீடியோ எடுக்க கூட்டம் மாதிரி என்ன சொல்லணும்.
அதான் பாரு, டேஸ்ட் அதுலேயும் போயிட மாட்டேங்குதே.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எப்படி நான் தானே சாப்பிட போகிறேன், இல்லைனாலும் நான் தான் சாப்பிடுவேன். அப்புறம் என்ன,
ஓகே, நல்லா அடுப்பு ஹை லெவலில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
அடுப்பை கையில் வச்சுக்கிறதா? ஏன் நிறைய உப்பு போட்டா?
இதுலேருந்து இதுலேருந்து உப்பு அடிக்கல ஆனந்தமாக
உப்பு உப்பு உங்கள் மனம் போல் உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம், மனம் போல நல்லா அள்ளி தெரியுங்க. அப்படியே தாராள மனசா
அதே நீ தெளிச்சிடாத.
தாராள மனசா தெளிச்சு விடுங்க அப்படியே.
அப்படி மலைச்சாரல் மாதிரி பொறு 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 பொறுன்னு போட்டு அதுக்கப்புறம் நன்றாக மறுபடியும் இப்படி ஒரு பிரட்டு, அப்புறம் அப்படி ஒரு பிரட்டு.
இருங்க, உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால வந்துட்டு ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டுறலாம்.
ஆமாம், உப்புக்கு பிடிக்கணும். ஆ சொல்லு.
கிளறி விட்டுட்டு சி கிளறி விட்டுட்டு இங்கே இருங்க, ஹைலியே இருக்கட்டும்.
கிண்டி விடலான்னு சொல்லக்கூடாதா?
இதுல இருந்து தண்ணி விடும்.
ஆமாம்
அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். உடனே வந்து மசாலா போடக்கூடாது,
ஆமாம்மா, கோழி மழையில் நனைஞ்சிருக்க அப்புறம் தண்ணியில் விடத்தான் செய்யும். புழுக்க கூட விடுவது. சி
தண்ணி விடட்டும். இப்போ போய் நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம்.
அதுக்குள்ளே போய் ரெண்டு ரெண்டு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்துடுவோம். அது சொல்லலாம் இல்லைங்களா? அவள் அதுக்குள்ளே அங்கே அடுப்பில் ஆகிறதுக்குள்ள இங்கே ஒரு ஸ்நாக்ஸ் மேய்ஞ்சிடும். இது என்ன நீ ஓப்பன் பண்ணவே?
ஏய் என்னடா உன்னை காணோம்
ஏய் நான் திங்கலை சத்தியமா, நீ தான் தின்றுப்ப.
லூசு. நான் மேலே போயிட்டு ஏழரைக்கு தான் வந்தனேமோ. வீடியோ டவுன்லோட் பண்ணிட்டு.
ஏ நான் நான் திங்கலை சாமி, எனக்கு ஒன்று விடு.
ஆ அம்மா எடுத்திருக்கு, நானும் சொன்னதில்ல.
ஏன் ஏன் இந்நேரத்தில் தின்னுட்டு அப்புறம் ஜீரணமாகலைங்கிறது இத்தச்சோடு. ஆ ஆ ஆ
அதான் பாரு எத்தனை சொல்லுதுன்னு. இரு சாமி, இது ரெண்டாவது தட்டு.
பாப்பா சோறு சாப்பிடணும் தங்கம்.
ஆமா, நாளைக்கு உனக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றது சாமி.
சோ சோறு சாப்பிடணும் தங்கம்.
ஆ
இதில் இதில் யாரா இருக்கு?
இது வந்து உனக்கு, இது எனக்கு.
கமிஷன் கொடுக்கலாம், சண்டைக்கு வந்துட மாட்டேன்.
இது வந்து என்ன அப்படின்னா ரொட்டிக்குள்ள இனிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது பேர் வந்து தெரியாது. இது ஜேகேல தான் வாங்கணும். பாப்பாக்கு அந்த க்ரீம் பன் வாங்கிட்டு இது வந்து வாங்கினோம்.
கொஞ்சோண்டு கொடுத்து பாப்பா. என்ன தங்கம், தண்ணி வேணுமா? கேன் இருந்துச்சு.
கேன்ல இருக்கும் பாருங்க.
கரணி பூஞ்சி வாயனுக்கு என்ன ஒரு சந்தோஷம்.
ம் இரு சாமி, இந்த சாமி.
ஆமாம் பிரியா, தண்ணி வருதுந்தா போத்தங்க. அது காலை ஸ்கூல் கொடுத்துருக்க அம்மாவை.
ம் ம்
என்னாச்சு?
இப்படி தண்ணி வருதா? இப்படி
கோழி எனக்கு டவுட்டு, கோழி முட்டை தானே விடுது, தண்ணி எப்படி விடுது? மறைக்காதா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு.
அதுவா தெரியல.
அதான் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியுமாச்சு. பிரியா இழைச்சிட்டான்னு சொல்கிறீங்க. உங்க மேய்ஞ்சிக்கிட்டே இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அப்போ எப்படி இழைப்பான்னு எனக்கும் தெரியல. என்ன ஒரு அதிசயம், கோழி தண்ணி விடுது.
ம் ம் உண்மையாக ஒரு ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாப்பாட்டு விஷயத்துக்காகட்டும், நான் பேசுகிற இதாகட்டும், இந்த கேமராக்கு முன்னாடி ஒரு மாதிரி.
என்ன நம்ம அமைதியாயிடுச்சுன்னு பார்க்குறீங்க? எங்கள் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சீரியலை பார்த்துக்கிட்டு அடிடா நொறுக்குடா உதடா குத்துடா அப்படின்னு வாயிலே சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. நான் போகிறக்குள்ள வாய்ஸ் கட்டாச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா, இது எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயும் நடக்கும். நான் சொன்ன விஷயம் உண்மையாலுமே உண்மைதான். என் கூட இப்போ வரைக்கும், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர் நேரில் பார்த்தவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து மொபைலில் அப்படியே பேசுகிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. உண்மையாலுமே கேமராக்கு முன்னாடி ஒரு மாதிரி, கேமராவை கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி எல்லாம் கிடையாது.
ஆமாங்க, கேமராக்கு முன்னாடி அவன் அந்த மாதிரி, நான் இப்போ கேமராக்கு பின்னாடி நான் இந்த மாதிரி.
அவர் அந்த மாதிரி அந்த மா அங்கே ஒரு மாதிரி ஆ அப்படியெல்லாம் கிடையாது.
ம். நீ ஒரு மல்ல மாதிரி, நான் ஒரு முடிச்ச வைக்கிய.
நாங்கள் எப்பவுமே இப்படிதான்.
நாங்கள் எப்பவுமே ஒரே மாதிரி.
ஏன் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பைத்தியம்.
அட பாவே, நீ பைத்தியம் சொல்றது என்ன? நீ பைத்தியம் கேட்குற?
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சொல்லணும்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சொல்லணும். தனியாக சொல்லி என்ன?
என்னடா சி சிக்கன்லாம் சிக்கன் முட்டை விடுன்னு பார்த்தா எதுனா தனியாக விட்டுக்கிட்டு இருக்குது.
இந்த தண்ணி வந்து எதனால வந்து நான் இருங்க,
சரி, சிக்கன் வா சிக்கன் வாங்கிட்டு சொன்னீங்க, முட்டை வாங்கிட்டு வரணும் ஞாபகப்படுத்துங்க.
அவங்கவுங்களுக்கு வேணும் வேணும்னா.
சி சிக்கனுக்கு முட்டை இல்லாமல் எப்படி சாப்பிட்றது சொல்லு?
உப்பில்லா பண்டம் குப்பைக்கு, சிக்கனுக்கு முட்டை இல்லா பண்டம் சிக்கன் குப்பைக்கா?
அப்போ அப்படி திங்க மாட்டேன், அப்படி திங்க மாட்டேன்.
ஆ நான் தான் உங்களை கேட்கறேன் இப்ப. அப்ப நீங்க சாப்பிட மாட்டீங்களான்னு.
நான் சாப்பிடலாம் சாப்பிட்ருவேன். நீ பழக்கி பிடிச்சிட்ட அப்படியே. நீ கொஞ்சம் சுடு தண்ணி கொடுக்குறியா? தின்ன ஜீரணமானம்.
எனக்கு என்ன பண்றது, எங்க வீட்டுல நீ பழக்க வச்சிருக்காங்க.
நீ என்ன அப்படி பழக்கி வச்சிருக்கிற?
நைட்ல தூங்க போற நேரத்துல டீ குடிக்கிறது.
டீ, ஆமாம், டீ குடிக்கிறது. இந்த சிக்கன் நான்வெஜ்னு செஞ்சால் அதில் முட்டை இல்லாமல் செய்யறது இல்லை.
நான்வெஜ்னா அதாவது மீன் எடுத்தா செய்ய மாட்டேன். கம்பல்சரி சிக்கன் மட்டன் முட்டை இல்லாம இறங்கவே இறங்காது. இப்ப வந்து மாமா முட்டை வாங்க போவார்.
ஆ நானும் போக மாட்டேன்.
மணி எட்டு கூட ஆகல.
ஏ வண்டி கொண்டு வந்து உள்ள நிப்பாட்டிட்டேன்.
முட்டை வாங்கிட்டு வா போ.
ஆ போ போ போ, பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, பரவாயில்ல போ பிரியா, போ பிரியா.
முட்டை வாங்கிட்டு வா. பால் இல்லை காலையில.
நானெல்லாம் போக மாட்டேன், சீரியஸாக சொல்றேன், நான் போக மாட்டேன்.
நான் அழகா இருக்கேனா?
கன்றாவி அழகா இருக்கடா தங்கமே, உனக்கு என்னடா அப்படியே கறிக்கா கறியில் விழுந்து போன மாதிரி இருக்கிற. சரி, அழகா பிள்ளையாட்டு இருக்கிற.
நான் புள்ளதான், பொம்பளை இல்லை. இதுல அந்த அந்த அண்ணன் பேர் என்ன, உங்க ஊருக்காரண்ணா, அவர் தான் வந்து கேட்பாரு, ஏப்பா நீங்க இங்க இதுலயும் சொல்லிடுறீங்களா அப்படின்னு. நம்மளுக்கு லைவ்ல வர வர ஃபேன்ஸ் அதிகமாகறத விட உறவுகள் அதிகமாகறாங்க நிறைய பேர். சரி ஓகே வாங்க, இங்க பக்கத்துல வாங்க.
வாங்க பக்கத்தில். இப்போ வந்து ஆமாம்,
அந்த தண்ணி எல்லாமே வந்து ஓரளவுக்கு சுண்டிடுச்சுங்களா. இப்போ வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து போயிருக்கும். இதில் இப்போ என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, வேற ஒன்றுமே இல்லை, இது மட்டும் தான் போடுறோம்.
வேறு ஏதாவது உங்கள் வீட்டில் தூள் இருந்தாலும் போடலாம், பரவாயில்ல.
ஏய் அப்படியெல்லாம் இல்லை,
மரத்தூள் அந்த தூள் தானே.
போட்டாச்சா?
இப்போ நன்றாக கிண்ட வேண்டும். தண்ணியும் ஊற்ற வேண்டியது இல்லையாட்டு இருக்குது.
இல்லைம்மா, இது அந்த ஸ்மெல்லு வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், அதனால தான். இப்போ இதை போட்டு நல்லா ஒரு நாலு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணியை இப்போ தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம்.
ம்
சொல்லிக்கிங்க.
எதுக்கெடுத்தாலும் தளிக்க தளிக்க என்னை துரத்துனா நான் எப்படி தான் கேமராமேன், ஒரு கேமராமேன் துரத்துனா எப்படி? இப்போ ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான் போதும்.
போதுண்டி,
சிக்கன் வேக வேண்டாமா?
ஒரு நேரத்துக்கு தானே.
சிக்கன் வேக வேண்டாமாப்பா?
சிக்கன் வெந்துடும் வந்து வச்சு அவ்வளோதாங்க.
ஆ முடிஞ்சு எடுத்து ஊற்றி சாப்பிட்லாம்.
இல்லைங்க சுண்டணும்.
அவ்வளோ தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா சுண்டி வரட்டும். ஓகேங்களா?
என்ன ஒரு அதிசயமாடா இது. பிரியா இப்படிலாம் மூடியே வைக்க மாட்டாளே.
நான் மனசுக்குள்ள நினைச்சேன், இவன் கரெக்டா வந்து இதுல சொல்லுவான், இவன் வந்து எந்த சமையலும் மூடி வைக்க மாட்டான்னு மனசுல சொல்லுவான், அப்படி இதை வந்து நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல சீரியஸாவே இப்ப
நீ அதே மாதிரி சரியா நடந்தாமாமா
இல்ல சீரியஸாவே ஒரு குழம்போ ஏதாவது வப்பா, எனக்கு ரொம்ப நேரம் கொதிக்கணுமா எப்படியா மூடி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்கும் பிரியா அப்படின்னா மூடி வைக்கிறத நான் தான் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
மூடி வைக்க மாட்டேன்.
மூடியே வைக்க மாட்டாளுங்க, மூடி வைக்காமையே தான் சமைப்பா. அது அதுவா கேஸ் கேஸ் வந்து கேஸ் சீக்கிரம் தீந்துடுங்கிறக்கோசம் நான் எப்போ வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வைப்போம்.
வந்து என்ன நீ அவ அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணும். எனக்கு முட்டை வேணும், முட்டை வேணும்.
இந்த மாதிரி குண்டாவில் சிக்கன் கிரேவி வைங்க.
என்ன இப்படி கொடுக்க மாட்டாங்களே, இது இல்லாம ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க?
Sweet corn
sweet corn தான் சப்பழிஞ்சு கொடுக்க மாட்டாங்களே, சுட சுட இருக்கும்.
ஆ வாங்கினது அரை மணி நேரம் ஆச்சு.
ஏய் இப்பதானே வாங்கிட்டு வந்தேன்.
ம் ஏய் நான் வந்து ஏழரைக்கு வந்து மணி என்ன எட்டாச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. தின்னது போது வா அடுப்பை பாரு.
ஏ இப்பதானே வச்சுருக்கேன். ஐயோ
இத்தனையும் தின்னா எப்படிடி சோறு திம்ப நைட்டு? மேலே மேலே மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கிற மே மாடே மாடு. ஏ பூ கட்டாமல் இருக்குதா?
ம்
ஐயோ ஒரு பண்டல் இருக்கா? வை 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 கட்டிடுவேன். அதை வைய நான் கட்டுறேன்.
ஐயோ ஆ நூல் இல்லைம்மா.
இருக்கு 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 அம்மா வாங்கிட்டு வந்து. சரி சரி வை புடி. இந்த கேமரா நான் நீ மாறிக்கணும்.
நான் கேமரா மேன மாறட்டா?
நீ கேமராமேன்.
பார்த்தீங்கன்னா பூ கட்டுறாங்க. நான்லாம் கட்ட மாட்டேன்.
அவன் என்ன கேட்டா தெரியுமா? இப்போ சாப்பாடை போட்டு சிக்கனை போட்டு ஒரு கட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டுவா.
மாமா பூ கட்டிட்டாங்க. என்னம்மா சிக்கன் கிரேவி விளாகுனா பூ கட்டுற விளாக் எடுத்துட்டு இருக்கேன்.
பூ கட்டுறதுக்கு நான் சொல்லிக்கிறேன். முதல்ல மூணு பூ கீழே வைக்கணும், அப்புறம் மூணு பூவை மேலே வைக்கணும், அப்புறம் நூலை வச்சு கட்டிடணும். வேண்டாம் வேண்டாம்,
உங்க அம்மா கோர்த்து விடுறதுலேயே தான் இருக்கும்.
கோர்க்கிற வேலையை கரெக்டாக பாரு.
சரி ஓகே, மாமா வந்து இது பண்ணிட்டோம். நம்ம அதுக்குள்ளே சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி ஆயிடுச்சு. தண்டடாய். ஏன் இடையில நீக்கி பார்க்கலையா பிரியா அப்படின்னு நினைக்காதீங்க. நீக்கி பார்த்தேன், செல்ல சார்ஜ் இல்லாதனால சார்ஜர் போட்டு விட்டேன். அவ்வளோதான். மல்லிகைத்தூளியா மல்லிகைத்தூ சி மல்லிகை தலையை அப்படியே பரவலாக தூவி விட்டு இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு, அவ்வளோதான். சிக்கன் கிரேவி ரெடி. இன்றைக்கி தாங்க சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பாடு மட்டும் வச்சுருக்கேன். ரசம் இல்லை, முட்டை இல்லை, ரெண்டுமே இல்லை. ஏன்னா இது திடீர் முடிவு. இது எப்போ எடுக்கிற விளாகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மணிக்கு எடுக்கிற விளாகு. உங்களுக்கு எப்போ போஸ்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படியே மழைக்கு இதமாக இருக்கும். மழை பெஞ்சிட்ருக்கு. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் வந்து ஆயிடுச்சு சாப்பாடு. மாமா சாப்பிட்லாப்பா.
ம் ம்
ஏன்னா பாப்பா என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்களா, என் ஃபேஸ் ரொம்ப டல்லாகுதுங்க, என்ன அப்படின்னு தெரில. உடம்பு வேற குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி வேறு நீ ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க, உடம்பு ஏன் இவ்வளோ குறைஞ்சிருச்சு அச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு தெரில, எனக்கே கஷ்டமாக இருக்குது.
சொன்னாலே
என்னது சொன்னாங்க, எனக்கு வேற ஒரே ஒரு மாதிரி கஷ்ட கஷ்டமாக இருக்குது.
யார் சொன்னா?
ஏதாவது கவலையில் இருக்கியா நேரம் கேட்டாங்களா? ஐயோ என் கவலை நான் எப்படி
உடனே நீ கண்ணீர் மழை பொழிஞ்சிருப்பிய.
எனக்கு நீங்களும் எல்லாம் சொல்றீங்களா உடம்பு வேற வந்துச்சுன்னு எனக்கு ஒரே கஷ்டமா இருக்குங்க.
அதுதான் மூணு நேரம் மூணு மணிக்கு திங்கிறேன். அப்புறம் என்ன?
இங்க பாரு ஒரு நிமிஷம். சி சும்மாவே இல்லை, நான் கேட்குற எதுவுமே வாங்கி தர மாட்டாரு சாப்பிட்றது.
அப்போ சிக்கன் அப்போ யார் வாங்கிட்டு?
என் புருஷன்.
நோ பிரச்சனை.
சரி ஓகே, வாங்க சாப்பிடலாம். சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடலாம். முட்டை இல்லாததாங்க ரொம்ப சங்கட்டமாக இருக்குது எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் கிண்டுற கிண்ட கிட்டிக்கிட்டே இருக்கிற. சரி எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை.
சாப்பிடலாம். பாப்பாக்கு, எனக்கு,
சரி கொண்டு வை, போ போ, உடனே எடுத்துகிட்டு போ.
அம்மாக்கு.
பார்த்தீங்கன்னா மக்களே, நான் தான் அதாவது இது சிக்கன் சிக்கன் கிரேவி கூட பரவாயில்ல, இப்படி அள்ளுனா கொஞ்சம் குழம்பு சாம்பார் வச்சுட்டு இதே ஜல்லடை கரண்டியை குழம்புக்கு வைப்பா. இப்படி குழம்பு அள்ளுனா குழம்பு அடியில் போயிடும், வெறும் கரண்டியை தான் நீவும். நானும் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். பிரியா என்ன பின்னாடி வந்து பார்த்துட்டியா? இல்லை நான் சொல்ல கேட்டேன், இந்த ஜல்லடை கரண்டி வச்சு தாளிக்கிற வரைக்கும் ஓகே சரியா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுற, குழம்புக்கும் அதே கரண்டி தான் வைக்கிறேன். பசிக்குது அதே கரண்டி. இப்போ குழம்புக்கு எந்த கரண்டி? இது கிரேவிங்கிறனால அவனுக்கு தெரியல, அது அள்ளுனா வந்துருது, இது நான் குறை சொல்ல முடியாது. சரி ஓகேனுக்கலாம். ஆனால் ரசத்துக்கு கூட நீ இந்த கரண்டி தான் போடுவோம், ஞாபகம் இருக்கு அவளுக்கு. நான் சொல்லியிருக்கிறேன் உன்ட்ட. பெரிய ரசம் வைக்கிற போச்சு உருட்டு, ரசம் வைக்கிற கரண்டியை மாற்றி மாற்றிட்டான். குழம்பு கரண்டி குழிக்கரண்டின்னு ஒன்றுக்கு பத்து கரண்டி வாங்கி வச்சிருக்கிறேன், எதுக்கு? ஏய் நடிக்காத. சரி எடுத்துட்டு எடுத்துட்டு. மழை பெய்யுது, மழைக்கு சூடாக சிக்கன் கிரேவி சாப்பிட்டு சோத்தா சூடாக சாப்பிட்டா சும்மா ஜம்முன்னு இருக்கும். வாங்க அனைவரும் சிக்கன் கிரேவி சாப்பிடலாம். இந்த சிக்கன் கிரேவி விளாக் வந்து பார்த்துருப்பீங்க. சமையல் மாஸ்டரோட கைப்பக்குவத்தை பார்க்க போறீங்க.
ஏன் அவங்களா சாப்பிட்றாங்க, நீங்க சாப்பிட்றீங்க?
நான் பார்த்து டேஸ்ட் பண்ணி சொல்கிறேனே. பாப்பா தட்டை தட்டை அம்மா எடுத்துக்கலாம். ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லணும்னு தான் ஆசை, பரவாயில்லாம இருக்கு.
இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட. விட்றா கிடுடா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆஹா ஓலாம் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு.
சோளு சொப்புன்னு அருந்துன்னு வச்சுக்கோ, உனக்கெல்லாம் செய்ய மாட்டேன். சோடி அந்த அங்கே முட்டைடை. என் பிள்ளை தான் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்கும்பா. நல்லா இருக்கா தங்கம்?
அப்பா நோங்குறான்.
ஓகே, வெங்கடக்கிற லூசு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இது வந்து பாப்பா தட்டு. அதுதான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு கழுவுறக்கும் எடுத்து போட்டாச்சு. அரை கிலோவுக்கும் அரை கிலோன்னு நினைக்கிறேன், அரை கிலோ தானேப்பா சிக்கன் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு போட்டாச்சு. பாப்பா, அம்மா, மாமா எல்லாருமே சாப்பிட்டோம். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் வந்து சிக்கன் கிரேவி இப்படி தான் செய்வேன். நீங்கள் இதில் வேறு ஏதாச்சும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை மிளகாவை தவிர ஓகேங்களா, பச்சை மிளகா நம்ம சேர்த்துறதை விட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. பச்சை மிளகா வந்து சாப்பிட்றதில்ல, சேர்த்திக்கிறதும் இல்லை. நம்ம எந்த ஒரு ஃபுட்லேயுமே வீட்டில் சமைக்கும் போது நீங்கள் எல்லா இதுலேயுமே பார்த்துருப்பீங்க, பச்சை மிளகா நான் எதுலேயுமே போட்டிருக்க மாட்டேன். அது வந்து நல்லதில்லை, அதனால போட மாட்டேன். என்ன தான் டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து நான் எதுலேயுமே யூஸ் பண்ண மாட்டேன். பிரியாணியில் கூட போட மாட்டேன். சரி ஓகே, விளாக் முடிச்சிடலாமாப்பா? சாப்பிட்டு மாமா திருப்பி கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ அதிகமாக அத்தை இந்த தடவை வாங்கிட்டாங்க, அதனால மாமா பூ கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நம்ம இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன vlog போடலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. டாடா.